ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இலவச மின்சாரமானது யார் யாருக்கெல்லாம் கொடுக்கும், எந்த டேட்லேருந்து கொடுக்குறாங்க, அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழக அரசு விவசாயிகளுக்கு இலவச மும்முனை மின்சாரத்தினை இருபத்தி நாலு மணி நேரமும் வழங்கி வருகிறது. இதன் மூலம் தமிழக விவசாயிகள் பயன்பெற்று வருகின்றனர். இந்த நிலையில தான் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரமானது எப்போது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதற்காக பார்த்திங்கன்னா ப வே தமிழக வேளாண் பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கப்பட்டு மின் கம்பங்கள் மற்றும் மின் வ வளங்களுக்கு தேவையான பொருட்கள் கொள்முதல் செய்யப்பட்ட உடனடியாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இலவச மின்சாரமானது முற்றிலும் இலவச மின்சாரம், சுயநிதி பிரிவு, தட்கல் பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு பல வகையில் வழங்கிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இலவச மின்சாரத்தில் ரெண்டாயிரத்தி பதினைந்து முன்னாடி அப்ளை பண்ணவங்களுக்கு உடனடியாக விரைந்து வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் சூழ்நிலையில் இன்னும் இந்த மின் இணைப்புகளாக வந்து அதிகப்படுத்தப்படலாம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு.